பார்த்துக் கொண்டிருப்பது thamarai tamil news.
சென்னை பொன்னியம்மன்மேடு பிரகாஷ் நகரில் கராத்தே தற்காப்பு கலை குறித்த தகுதி பட்டயம் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. MKS academy சார்பாக 8ஆம் ஆண்டு கராத்தே தற்காப்பு கலை குறித்த தகுதி பட்டயம் வழங்கும் நிகழ்ச்சி சென்னை பொன்னியம்மன் மேடு பிரகாஷ் நகரில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் கராத்தே தற்காப்பு கலை குறித்த தகுதி பட்டயம் வழங்கும் நிகழ்ச்சியில் மாணவர்களுக்கு மஞ்சள், பச்சை, ஆரஞ்சு ஆகிய தகுதி பட்டயம் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் சுமார் 150 மாணவர்களுக்கு இந்த தகுதி பட்டயம் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினர்களாக தினேஷபிரதீப் அந்தமான் முன்னாள் mayor Damodaran Rajarathinam, karate master Nagamani, MKS academy நிறுவனர் தமிழிசை பிரபா, thamarai tamil news நிறுவனர்கள சந்தானம் சங்கர், thamarai tamil news முதன்மை செயலாளர் ராஜ்குமார் ஆகியோர்கள் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டனர். மேலும் thamarai tamil news நிறுவனர் சந்தானம் பேசுகையில், இங்கு பயிலும் ஒவ்வொரு மாணவர்களும் ஒலிம்பிக் போட்டியில் பங்கேற்று இந்தியாவிற்கு பெருமை சேர்க்க வேண்டும் என்றும் தற்காப்பு கலை கற்றுக் கொள்வதால் உடல் மற்றும் மனம் சிறப்பாக செயல்படும் என்றும் தன்னுடைய கருத்தினை எடுத்துரைத்தார். இந்த நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை MKS academic நிறுவனர் பொன் சின்னதுரை சிறப்பாக ஏற்பாடு செய்திருந்தார்.